சூடான சுவையான bonda, instant bonda செய்யறத பார்க்கலாம். இப்போ தேவையான பொருள்: கடலை மாவு 1/4 கிலோ, பெரிய வெங்காயம் 4, கொத்தமல்லி தழை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய், பெருங்காயத்தூள். இந்த பொருட்களை வச்சு இப்போ நம்ம சூடாக போண்டா செய்ய போகிறோம். போண்டா செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறோம், பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ மாவுக்கு தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல மாவு போட்டு நல்லா கலக்கலாம். பெருங்காயம் சொல்லிட்டேன். தூள் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய் தேவையானது, கொத்தமல்லி தழை தேவையான அளவு. எல்லாம் நல்லா கலக்கி வச்சுட்டு வானிலையில் எண்ணெய் ஊற்றி வைக்கணும். இப்போது போண்டா போடுறதுக்கு மாவு கலக்கிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் வானிலையில் எண்ணெய் ஊற்றி வச்சு போட்டு எடுக்கலாம். வானிலையை அடுப்பில் வச்சு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் மிதமாக காஞ்ச உடனே போண்டா போட்டு எடுக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம போண்டா போட்டு எடுக்க போகிறோம்.
இந்த மாதிரி பொன் நிறமாக வந்தோடனே எடுத்து வச்சுக்கலாம். சுவையான போண்டா ரெடி. இப்போ சுவையான போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிச்சு பார்த்தோம்னா ரொம்ப மெதுவாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குது.
பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.